Hello friends, welcome to A J Vibes channel. Dubare elephant கேம்ப்க்கு கிளம்பியாச்சு. இங்கேருந்து ஒரு எங்கள் ரூம்லேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸும் சம்திங்.
என்ன நேற்று ஊர்ல யாருமே இல்லை, இன்னைக்கு ஒரே கூட்டமா இருக்கு. ஆ, அது இங்க இந்த மாதிரி ஃபாரஸ்ட் இதெல்லாம் ஆறு ஏழு மணிக்கு படுத்துருவாங்க. காலைல ஆறு மணிக்கு லஞ்ச் ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. ஆ. அப்படியே ஸ்கூலுங்க வாசம் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
அதிகாலை மழைதானா அவனோடு இனி நானா? இது நான் கேட்ட காலங்கள் தானா?
அந்த பக்கத்துல ஹாய் செகண்ட்
இதிகாசம் இதுதானா?
சிக் சிக் மாஸ்டர் சிக் sick master.
இவளோடு நடந்தேனா? இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா? உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா? உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
எலஃபண்ட் கேம்ப் ரோடுக்கு வந்தாச்சு. இன்னும் டூ மினிட்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேயே என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு உள்ளே கிளம்புருங்க. உள்ளே ஸ்நாக்ஸ் எதுவும் அலௌடு கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியே சாப்பிட்டு போங்க.
அனிதா.
இந்த ரிவரை க்ராஸ் பண்ணி தான் இப்போ போக போகிறோம்.
இது வழியாக தான் போகணும். இங்கே நம்ம வேணா செப்பல் கழட்டி அவங்க கிட்ட டோக்கன் போட்டு கொடுத்துட்டு போகலாம், இல்லையா நம்மளே கையில் எடுத்துட்டு போகலாம். ஏய் முந்த நோடி பேண்ட்ல கால் அங்கே பாருங்க, எல்லாம் நடந்து எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு. அப்படிதான் நம்மளுக்கு போகணும். தண்ணிக்குள்ள போக போறோம்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ
செம்ம கூட்டம். அம்மா என்ன பாட்டு விட்டுட்டு போயிட்டு வர போறாங்க முன்னாடி.
ஒரு வழியாக அந்த ரிவரை க்ராஸ் பண்ணி வந்தாச்சு.
டாடி டாடி ಲೇ ಓರ ಬಾರ, ಈ ಪಕ್ಕ ಬಾ, ಈ ಪಕ್ಕ ಓರ ಬಾ. ಅನಿತಾ ಅನಿತಾ ಹಿಂಗೆ ಬಾ, ಹಿಂಗೆ ಬಾ, ಹಿಂಗೆ ಬಾ, ಹಿಂಗೆ ಬಾ. ತೊಡು ಜೈ ಮಾ ಕೈನ ಮಡಿ ತೊಡ ಮಡುಕು.
ತೊಡು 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 ಒಂದೇ ಒಂದು ತೊಡು, ಒಂದೇ ಒಂದು ಜೀ ಬಸಲು
ನಾ ತೊಡ ಮಡುಕುಮಾ, ತೊಡ ಮಡುಕುಮಾ.
போன தடவை வந்தப்போ நாங்கள் இதுக்கு போகல, டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. ஆனால் சரி தூரத்துலேருந்தே பார்த்துட்டு போயிட்டோம். ஆனால் இந்த தடவை எப்படியாவது போயே ஆகணும்னு சொல்லிட்டு, ஆனால் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். என்ன பண்ணுறது, வந்தாச்சு எல்லோரும். ஆனால் நல்லா இருந்தது, செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. யானை பக்கத்தில் போயிட்டு அதை குளிக்க வைக்கிறது. அவங்க சொல்லுவாங்க நல்லா தேய்ச்சி கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போதே சொல்லி தான் அனுப்புனாரு. நல்லா யானைக்கெல்லாம் அழுக்கு போகணும் சரியா, நல்லா போய் தேய்ச்சி கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஜாலியாக, அது எதுவுமே நம்மளை பண்ணாது. நம்ம பாட்டுக்கு அதுக்கு போயிட்டு தண்ணி எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், சும்மா விளையா விளையாடுற மாதிரி அது கூட. ஆனால் என்ன, அது அது டாய்லெட்டு ப்ளஸ் எல்லாமே அங்கேயே தண்ணிக்குள்ளே தான் பண்ணும். அது இந்த தண்ணியே ஒரு மாதிரி ஸ்மெல்லாக தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை. அங்கே பாருங்கள், இன்னொரு யானை வராங்க வராங்க. கரெக்டாக நாங்கள் டைமுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நாங்கள் வரும்போது ரெண்டு யானை குளிச்சுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் லைனாக ஒரு நாலஞ்சு யானை வந்து குளிக்க குளிக்க மற்ற யானை குளிச்ச யானைங்கள்லாம் கிளம்பிடும் அதோட இடத்துக்கு. அவங்க சொல்லுவாங்க நல்லா குளி, நல்லா தொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ಅನಿತಾ ಅನಿತಾ
அவங்க கூடயே தான் இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அது கேட்கும்.
ಜೀವ ಐತ ಬಾ.
என்னதான் இருந்தாலும் தொடுறதுக்கு பயமாக தான் இருக்கும். அது எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கும்போது அது நம்ம நம்மளையே பார்க்குற மாதிரியே இருந்ததா, அதனால ஒரு பீதியிலே தான் பக்கத்தில் போக வேண்டியதாக இருந்தது. இது பாருங்க, செ செம மொமெண்ட் அந்த பொண்ணுக்கு. கரெக்டாக எல்லாருக்கும் ஸ்ப்ரே பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் வீடியோ எடுக்கல, அந்த பொண்ணுக்கு கரெக்டாக வீடியோ எடு கேப்சர் ஆயிடுச்சு. இவங்க அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தோன்னா இவங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்தவங்க. இந்த இடத்துலலாம் அவங்கள வச்சுருப்பாங்க. இவங்க பாருங்கள் மண் சாப்பிட்றாங்க, கீழேருந்து அதை எடுத்து வாயில போட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப நாட்டியாமா, அவங்க பேர் கஞ்சன், ரொம்ப ரொம்ப நாட்டி அப்படின்னு சொல்லி அங்கே அந்த யானையை மெயின்டைன் பண்ணவங்க சொன்னாங்க. ஒரு யானைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது அப்படியே கேட்குறாங்க அந்த யானை. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு யானையை, ஒரு புதுசாக ஒரு யானை வந்தால் அந்த யானை வந்து எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கொஞ்சம் அடித்து தான் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி மக்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ಇದು ಜೈ ಮಾರ್ತಾಂಡ ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ ಇಯರ್ಸ್ ಆಗುದಮ್ಮ ಇದಕ್ಕೆ. ಬ್ರದರ್, ಇದು ಇದಕ್ಕೆ ಎಷ್ಟು ವಯಸ್ಸಾಗುತ್ತಾ, ಏಜ್ ಆಗುತ್ತೆ ಇದಕ್ಕೆ, ಈ ಯಾನೆಗೆ? ಹಾಂ, ಫಾರ್ಟಿ ತ್ರೀ.
நாற்பத்தி மூணு வயசு.
ஆவரேஜா எவ்வளோ ஏஜ் இருக்கும் யானை?
இதுக்கு டுவெண்ட்டி ஃபோரா
இல்ல, ஆவரேஜா எவ்வளோ ஏஜ் இருக்கும்னு கேளு அவர்கிட்ட.
ஆவரேஜாக எப்படின்னு. இங்கே இருக்கிறவர் தான் ரொம்ப சேட்டைக்காரராமா. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஹாய். ஆ, வெரி குட். நம்மளுக்காக போஸ்ட்லாம் கொடுக்குறாரு. ಏನ್ ಹೆಸರು ಇದಕ್ಕೆ? ಕಂಜನ್. ಹಾಯ್. ಎಷ್ಟು ಇಯರ್ಸ್ ಆಗುತ್ತೆ? ಏ, ನೀ ಸೇಟக்காரன் தான்டா. இரு இரு. ஏய், ಅಲ್ಲಿ ಏರ್ಕಣದು ಓತಿ ಏರಿದದು ಈಡುಬಿಲ್ಲ ಅದು ಲಡ್ಕನ ಅದು பையன் பாய். அச்சோ, ಯಾಕೆ ಕಣ್ಣೆಲ್ಲ ಮುಚ್ಚಿಂಡಿತಿ? பாய். ஹாய். ஆ, நாரெல்லாம் தூக்கி எங்க மேல போட்டுருச்சு.